Good morning to all. Madam Thirumathi Punitha Ganesan அம்மா மிகச்சிறந்த பன்முக ஆளுமை தன்மை உடையவங்க. அவங்களுடைய சிறப்புரை மிக சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய அனுபவம் அவங்களுடைய அனுபவம் தான் உங்கள் வயசாக இருக்கும். அந்த வகையில் நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
எல்லாரும் பாடுங்க.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை சிறப்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
மொழி எனும் கருவறையில் மூத்த மகளாய் பிறந்த என் அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கம். தாம்பரம் மாநகர காவல் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பெண் காவலர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களின் இனிய காலை வணக்கம். தற்போது வந்தாரை வரவேற்கும் விதமாய் வரவேற்புரை வழங்க நமது ஆயுதப்படையின் காவல் ஆய்வாளர் திரு பே மணிமாறன் அவர்களை பணிவுடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருமையும் பெருமையும் சீரும் சிறப்பும் மிக்க இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கிற நம் தாம்பரம் மாநகர காவல் ஆணையத்தின் கூடுதல் ஆணையாளர் திருமதி மகேஸ்வரி ஐபிஎஸ் அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் திருமதி புனிதா கணேசன் அம்மையார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தாம்பரம் மாநகர காவல் ஆயுதப்படை துணை ஆணையர், துணை ஆணையர்னு சொல்ல முடியாது, தூண். தாம்பரம் மாநகர காவல் ஆயுதப்படையின் தூணாக திகழும் உயர்திரு திரு ஜான்சன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தாம்பரம் மாநகர காவல் ஆயுதப்படையின் உதவி ஆணையாளர் திரு பாபு ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பெண் ஆளிநர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பூக்கடைக்கு எப்படி விளம்பரம் தேவையில்லையோ அதுபோலதான் திருமதி புனித கணேசன் அம்மையா அவர்களை பற்றி அவருக்கும் விளம்பரம் தேவையில்லை. பூக்கடைக்கு எப்படி விளம்பரம் தேவையில்லையோ அவரது புகழுக்கும் விளம்பரம் தேவையில்லை. இருந்தாலும் இந்த மேடையில் அவரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் அவரை பற்றி அவர் ஆற்றிய சமூக சேவைகள் சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு அனுமார் வால் மாதிரி போயிட்டே இருக்குது. அம்மா வந்து வர்சடைல் பர்சனாலிட்டி. வர்சடைல் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அஷ்டவதானி செய்கு தம்பி பாவலர்னு ஒருத்தர் இருந்தார். ஒரே சமயத்தில் நூறு வேலை செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி செய்கு இவர் சகலகலா வல்லவன்னு சினி ஃபீல்டில் டிஆர் இருக்கிறார். அவரே பாட்டு எழுதுவார், அவரே மியூசிக் போடுவார், அவரே நடிப்பார், அவரே ஒளிப்பதிவு செய்வார். எல்லாமே, அதாவது எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் முத்திரை பதிக்கும் வகையில் பன்முகத்தன்மையோடு இருப்பவங்க பேர் தான் வர்சடைல் பர்சனாலிட்டி, பன்முக தன்மையுடையவங்க. இப்போ புனிதா கணேசன் அம்மையார் அவங்க வந்து மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க. என்னென்ன புத்தகம்னு பார்த்தோம்னா, சூரிய விதை, குயில் பாட்டு, எங்க ஊர் சமையல், வள்ளுவ சித்தன் அப்படி என்னதான் சொன்னார் அப்படிங்கிற புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க. பல்வேறு நாளிதழ்களில், மாத இதழ்களில் தன்னம்பிக்கை கட்டுரை எழுதக்கூடிய எழுத்தாளர். அவங்க அவங்க கூட எனக்கு பழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, இன்றைக்கி நேரத்தில் ஒரு பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி மாலை மலரில் தன்னம்பிக்கை கட்டுரை வா தொடர்ச்சியாக வெளிவரும். அப்போ நான் அப்போ ஒரு போலீஸாக இருந்த சமயம் நான் சொல்கிறேன், ஆஸ் ஏ கான்ஸ்டபிளாக இருக்கும்போது நம்ம எம்எஸ்சி படிச்சுட்டு இப்படி இருக்கிறோமே, நம்ம எப்போ எஸ்ஐ ஆகிறது, எப்போ ஐஏஎஸ் ஆகிறது, ஐபிஎஸ் ஆகிறதுன்னு ஒரு மனக்கவலை. போஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்துட்டு ஒரு போலீஸாக இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தபோது அம்மாவுடைய கட்டுரைகள் மாலை மலரில் போய் டீ சாப்பிட்டு டீ கடையில் மாலை மலர் இருக்கு இல்லையா, வாங்கி படிக்கும்போது புனிதா கணேசன் அம்மையாருடைய கட்டுரை படிக்கிறேன். படித்த பிறகு எனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி, எப்படி ஒரு பூ வந்து பூக்கடையில் வாடிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டா மறுபடியும் ரெஃப்ரெஷ் ஆயிரும். அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு உத்வேகம் ஊற்று எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை நிறைந்த அந்த கட்டுரை அது ரொம்ப அருமையாக இருந்தது. அப்போ அந்த எண், அவங்க அலைபேசி எண் அதில் இருந்தது. நான் இந்த மாதிரி உங்கள் கட்டுரையை படித்தேன், மிக அருமையாக இருக்குது, எனக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய, எனக்கு உத்வேகமாக ஊக்கமும் ஆக்கமும் நிறைந்ததாக இருக்குது அப்படின்னு அம்மா கிட்ட பேசினேன். அப்புறம் இப்படி இப்படி எழுத்தாளர் அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். அம்மாவுடைய அவங்களுடைய அருமையான பேச்சு யூடியூப்பில் இருக்குது, வலைதளத்தில் பல்வேறு செய்தி இதில் இருக்குது, நியூஸ் சேனலில் இருக்குது. அவங்களுடைய பேச்சு நீங்கள் யூடியூப்பில் புனிதா கணேசன் போட்டிங்கன்னா வரும். அவங்க எப்படி அப்படியே ந நற்றமிழில் மிக அற்புதமாக பேசக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். அவங்க பேச ஆரம்பித்தா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்னு மறந்துடுவோம். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த அருமையான ஒரு பேச்சாளர். அடுத்ததாக பார்த்தோம்னா மிகச்சிறந்த ஒரு கல்வியாளர், பிஎஸ்சி அண்ட் எம்ஏ முதுகலை பட்டதாரி கல்வியாளர்னு பார்த்தா, அடுத்தது பார்த்தோம்னா கொடையாளர். கொடையாளர்னா செல்வத்தின் பயன் ஈதல் அப்படின்னாங்க அவை, நம்ம அவ்வை பாட்டி செல்வ செல்வத்தின் பயன் ஈதல்னாங்க. அந்த பொன்மொழியை தன் வாழ்வில் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நாடிமுத்து நினைவு கல்வி அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளை வழியாக நலிந்தோருக்கு, ஏழை எளியோருக்கு இப்படி பல தொண்டுகளை செய்து வராங்க. தொண்டுகள்னு பார்க்கும்போது அம்மா வந்து அது வந்து ஒரு இன்ஃபினிட்டி. நீங்கள் சயின்ஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்ஃபினிட்டின்னா எல்லையற்றது, அது வாகில் போயிட்டே இருக்குது. இப்போ நாடிமுத்து நினைவு கல்வி அறக்கட்டளை வழியாக நிறைய தொண்டு செஞ்சுட்டு வராங்க. இவங்க வந்து அவங்க காலேஜ் கா மொத்தம் ஒரு எட்டு இன்ஸ்டிடியூஷனுக்கு இவங்க தலைவர். அதாவது ஒரு மிகச்சிறந்த கொடையாளர், கல்வியாளர்னு சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன். பாரத் அறிவியல் நிர்வாக கல்லூரி அவங்க அவங்க தலைவராக இருக்கிறாங்க. Indian Institute of Catering Technology and Hotel Management அந்த இதுக்கு தலைவராக இருக்கிறாங்க. Bharat Institute of Management M B A அந்த கல்லூரிக்கு தலைவராக இருக்கிறாங்க. பாரத் கல்வியியல் கல்லூரி பிஎட் பிஎட் கல்லூரி அதற்கும் தலைவராக இருக்கிறாங்க. பாரத் மேல்நிலைப்பள்ளி திருவோணம் தஞ்சாவூர், இது எல்லாமே தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற கல்வி நிறுவனங்கள். இந்த கல்வி நிறுவனங்களுக்கு தலைவராக இருக்கிறாங்க. இந்த கொடையாளர்னு சொல்லும்போது அவங்க செய்த தொண்டுகள் ஒரு போயிட்டே இருக்கு. எப்படின்னா பாரத் உமன் ஃபோர்ஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பை நம்ம எப்படி ஸ்கூலில் காலேஜில் என்சிசி என்எஸ்எஸ் அமைப்பு இருக்கு இல்லையா, பாரத் உமன் ஃபோர்ஸ் அப்படிங்கிற அமைப்பை அந்த பெண்கள் கல்லூரியிலே உருவாக்கி பெண்களுக்கு தேவையான பாதுகாப்பை அவங்களே ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க காலேஜில் தினமும் தொலை தூரத்தில் இருந்து வர மாணவ மாணவியரின் பசியை போக்கும் வகையில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் அவர்கள் மக்களுக்கு, அதாவது பசியை போக்கிய அந்த வள்ளலார் கோட்பாட்டின்படி அவங்க காலேஜில் படிக்கிற மாணவ மாணவ ஸ்டூடெண்ட்ஸுக்கு பத்து ரூபாய்க்கு மீல்ஸ், அதாவது மதிய உணவு சாப்பாடு ப-, வெறும் பத்து ரூபாய்க்கு தராங்க. அதே மாதிரி புலம்பெயர்ந்த குழந்தைகளுக்கு, அதாவது அகதிகள், நம்ம, நம்ம தமிழகத்தின் தொப்புள் கொடி உறவான இலங்கை அகதிகள் குழந்தைகளுக்கு வந்து இலவசமாக கல்வி தராங்க. எந்த ஒரு, ஒரு பத்து பைசா கூட வாங்காம குழந்தைகளுக்கு இலவச கல்வி தராங்க. ஆதரவற்ற, அஹ், மனிதர்களுக்கு இலவச கல்வி மற்றும் மருத்துவ உதவி செய்கிறாங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு, இளம் விதவைகளுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே வேலைவாய்ப்பு, பொருளாதார உதவி, சுயதொழில் உதவி, நிதி, இப்படி பல வகையில் மாரிமுத்து அறக்கட்டளை வழியாக மிகச்சிறந்த ஒரு கொடையாளராக, மிகச்சிறந்த ஒரு சமூக சேவகராக இருக்கிறாங்க. அடுத்ததா, அடுத்தது பார்த்தோம்னா அவங்க செய்த பொதுப்பணி. பொதுப்பணின்னு பார்த்தோம்னா நிறைய நம்ம தஞ்சை மாவட்டத்துல தஞ்சை மாவட்ட கழகத்தின் சிலம்பாட்ட கழகத்தின் தலைவர், தஞ்சை மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர், பாரத் மகளிர் மன்றத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி அந்த கல்லூரியில் பாலியல் வன் வன்கொடுமை ஆலோசனை குழு உறுப்பினர், தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு ஆலோசகர், மாவட்ட மறுவாழ்வு மையத்தின் உறுப்பினர், இப்படி போயிட்டே இருக்கு. தொழுநோயாளி மற்றும் உழைக்கும் வர்க்கத்தின் ஆயுட்கால உறுப்பினர், பெசன்ட் அரகத்தின் அறக்கட்டளை உறுப்பினர், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பேரவை உறுப்பினர், தஞ்சாவூர் இன்சர்வீஸ் சங்கத்தின் முன்னாள் தலைவர். இப்படி இப்போ தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் நல்லாவே தெரியும். உலகத்தில் தமிழ் மொழி கற்ற, அதாவது ஒரு மொழிக்கு யூனிவர்சிட்டி உள்ளது, அது தமிழர்களாகிய நமக்கு ஒரு பெருமை. ஒரு மொழிக்கு யூனிவர்சிட்டி உள்ளது தமிழ் மொழி, அது தஞ்சாவூர்ல இருக்கு. அந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் பேரவை உறுப்பினர். இப்படி இவங்களுடைய, அஹ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எல்லையற்ற இன்ஃபினிட்டியாக போயிட்டே இருக்கு இவங்களுடைய சாதனைகள். அடுத்தது இவங்க வாங்கின விருதுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஒன்றா இரண்டா அப்படின்ட்டு அதுவும் போயிட்டே இருக்கு. மாமன்னன் ராசராசன் விருது, மங்கையர் மாமணி விருது, புதுமை பெண் விருது, பாரதியார் விருது, இப்படி இப்படி போயிட்டே இருக்கு. அது படித்தா அதுக்கே படிக்கிறதுக்கே ஒரு நாள் போயிடும் போல. அந்த அளவுக்கு பல்வேறு விருதுகளை வாங்கிய ஒரு சிங்க பெண்ணாக நிறைய சாதனை செம்மல் இப்படி நிறைய பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அது படித்தா டைம் இருக்காது. நானே பேசிட்டு இருந்தா சிறப்பு விருந்தினருக்கு பேசுறதுக்கு டைம் இல்லாமல் போகும். அதனால் இப்படி போயிட்டே இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய இன்னும் சொல்லிகிட்டே இருக்கலாம். அதாவது பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லைன்னு சொன்ன ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்களுடைய சாதனை. இன்னொன்று மிக முக்கியமாக இதை எல்லாருமே நீங்கள் கவனிக்கணும். என்னன்னா, அம்மாவுடைய கணவர் மிகச்சிறந்த ஒரு கல்வியாளர். அவர் ஐயா பேர் தான் கணேசன், பேராசிரியர் என் கணேசன். அவர் வந்து தஞ்சாவூர்ல தஞ்சை மன்னர் சரபோஜி அரசு கல்லூரியில் மாணவர். நான் அங்கே தான் படித்தேன் பிஎஸ்சி சுவாலஜி. என்னுடைய முன்னாள் மாணவர் அவர். அவருடைய துணைவியார் அம்மா தான். அவர் வந்து மிக இளம் வயதிலேயே, நல்லா கவனிங்க, இன்பமும் துன்பமும் இயற்கையின் நீதின்றான் கவியரசு கண்ணதாசன். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு வந்து இப்போ கவலைகள் மனசுல வராது. பகலவனை கண்ட பனி போல நம்ம மனசுல அந்த நம்பிக்கை இருக்கிறது. இந்தியாவை கண்டறியாத நினைச்சுதான் வந்தாங்க. எங்க கடல்ல இந்தியாவை தேடி வந்தாங்க.
தவறுகள், தோல்விகள், துன்பங்கள், தொல்லைகள், இடர்கள், இன்னல்கள் சொல்லிட்டே போகலாம்.
அதுல கொலம்பஸ் வந்து வழி தவறி திசை மாறி அமெரிக்காவுக்கு போய் அடைஞ்சிட்டாரு.
இப்ப இந்த தன்னம்பிக்கையோடு, அதாவது அம்மா இந்தியாவை வந்து அடைஞ்சார்.
வாஸ்கோட காமா இளம் வயதிலேயே ஒரு கை குழந்தையோட அவர் இறை அதாவது அகால மரணம் அடைந்தார்.
அப்ப இந்த கப்பல்ல பயணம் செய்யும் போது இது வந்து வாழ்க்கையில எப்பேற்பட்ட பேரிடி இளம் வயதுல ஒரு கை குழந்தை, மழை வரும், புயல் வரும், சூறாவளி வரும், சுனாமி வரும், இப்படி வரும்போது ஆனா அவங்க முன்வைத்த காலை பின்னடிக்காம இந்தியாவை ஆயிரத்தி நானூத்தி வர முடியும் பதினெட்டாம் தேதியில கள்ளிக்கோட்டையை வந்து அடைஞ்சார் வாஸ்கோடகாமா.
அந்த டைம்ல நம்ம கடல்ல பயணம் செய்யும் போது அந்த நேரத்தில் எப்படியெல்லாம் இயற்கை இன்னல்கள் ஏற்படும், அதோட கல்வி நிறுவனத்தின் தலைவர், அந்த மேனேஜ்மெண்ட் எல்லாம் எப்படி வந்திருப்பாங்க, ஒரு கை குழந்தையோட இத்தனை நிறுவனங்களுக்கு தலைவராக எப்படி வர முடியும்? அப்ப எந்த அளவுக்கு இவங்க தன்னம்பிக்கை மிகுந்த பெண்மணியாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு.
அந்த மாதிரி ஒரு வாஸ்கோடகாமா சந்தித்த, நான் எதுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், கடல்ல போகும்போது என்ன வரும்?
அதனால ஒரு ஒரு கடலுக்கு போகும்போது மிக இளம் வயதிலேயே வரதான் செய்யும்.
அலைகள்
கை குழந்தையோட கணவர் புயல் வருது, மழை வருது அப்படின்னு நம்ம பயணத்தை நிறுத்த கூடாது.
அலைகள் வருது, அகால மரணம் அடைஞ்சாரு. ஆனா அதையெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டு அவருடைய
அப்படிதான் எதிர் ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ தூரம் பேசுறதுக்கு நான் இப்போ நான் இது நான் இப்போ என் பேச்சை எப்போ முடிக்கணுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க சிறப்புரை ஆற்ற அவங்க தான் வந்துக்கிறாங்க. இப்படி ஏதோ பேசணும்னு சொல்லாத அளவுக்கு எனக்கு ஒரு திண்டாட்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு அவங்களுடைய சாதனை, ஒரு சாதனை பெண்மணியாக, சிங்க பெண்மணியாக வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் எதிர்கொண்டு அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு அப்படிங்கிற சொன்ன சமூகத்தில் ஒரு எட்டு நிறுவனத்தின் தலைவராகிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க இன்னைக்கு வந்து அவங்களுடைய பொன்னான நேரத்தை அவங்க நிறைய லாட் ஆஃப் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சும்மாவே இருக்கிறோம், ஏதாவது ஒரு வேலை இருந்தால் பண்ண முடியல. ஒரு எட்டு கல்வி நிறுவனத்தின் தலைவராக இருந்து நான் இது மாதிரி பெண் காவலர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அவங்க மன ரீதியாகவும் உ-, உடல் ரீதியாகவும் உள்ளத்து ரீதியாகவும் உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள்லாம் கை குழந்தை இருக்குது, நாங்கள் ப குழந்தைகளை பார்க்க முடியல அப்படின்னு ஆள ஒரு சில பேர் ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்க. நெகட்டிவ் தாட்ஸ் யாருக்கும் வரவே கூடாது வாழ்க்கையில். நெகட்டிவ்ங்கிறது வந்து ஒரு துரு மாதிரி. ஒரு இரும்பு வந்து துரு பிடிச்சதுன்னா எப்படி தானாகவே நாள் பட நாள் பட அந்த இரும்பு வலிமையான இரும்பு காணாமல் போயுதோ, அதே மாதிரி தான் மனுஷனுக்கு வந்து கவலைங்கிற துரு பிடிக்கவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள்லாம் நிறைய பேர் காவல்துறையில் கணவனை இழந்து இங்கே வந்திருப்பீங்க. ஒரு தப்பாக சொல்ல, நீங்களும் வாழ்க்கையில் சவால்களை அம்மா மாதிரி நீங்களும் எதிர்கொள்ளுங்க. கோயிலில் அர்ச்சனை இல்லாத கடவுள் இல்லை, வாழ்வில் பிரச்சனை இல்லாத ஒரு மனிதன் இல்லை. புரியுதுங்களா? அதனால் பிரச்சனைகளை சவால்களை சந்திங்க, சோதனைகளை சாதனையாக்குங்க. அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் வானம் உங்களுக்கும் வசப்படும், வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படியே வளர்த்துரு. ஏதாவது சத்தம் போட்டால் போலீஸுக்காரன் போகிறாங்க, அங்கேயே நான் இவங்கன்னா போலீஸ், போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு. போலீஸில் பிடிச்சி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தீர்வு கிடைக்கும் என்கின்ற நிலையை நாம் யாரும் சொல்லுவது கிடையாது. அதான் சொல்லுவாங்க, குணமது கைவிடேல் அப்படின்னு சமூக பற்றாளர் அவர்கள் சொன்னார்கள். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்த அது வைத்ததோர் கல்வி மனப்பழக்கம் அப்படின்னு சொல்லும்போது நித்தமும் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. பிறவிலே இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு குணம் உதவி செய்கிறது அப்படின்னு சொன்னால் பிறவிலே இருக்கணுமே ஒழிய அது வந்து அனிச்சை செயலாக வந்து உதவி செய்யணும். உதவி செய்கிறத கூட சில பேர் மூஞ்ச வந்து சுருக்கி வச்சுட்டு வர்றது, அது மாதிரி இல்லாமல் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எல்லோரும் சமூக விஞ்ஞானிகள். இந்த சமூகத்தை தீர் சீர்திருத்தக்கூடிய, இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய, சமூகத்தை வல்லமை படைக்க படைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் காவல்துறையிடம் இருக்கிறது. நீங்கள் ஆட்சியில் இருப்பவர்களை கூட அதிகாரத்தோடு கேள்வி கேட்கின்ற துணிச்சல் யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் உங்களிடம்தான் இருக்கிறது. நான் எவ்வளவு பெரிய பதவியாக இருக்கலாம், கல்லூரியின் செயலாளராக இருக்கலாம், பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், ஆனால் நான் தவறு செய்தால் என்னை கேட்கக்கூடிய ஆற்றல் யாரிடம் இருக்கிறது? உங்களிடம்தான் இருக்கிறது.
ஆகவே நன்னடத்தையும் ஒரு நல்ல குணமும் உள்ள காவல் காவல்துறையில் நீங்கள் சேர்ந்திருப்பது உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கின்ற ஒரு செய்தி. உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். என்னன்னா, ஒரு போலீஸ்காரன் மேல்நிலையில் இருக்கின்ற அதிகாரி கீழ்நிலையில் இருக்கின்ற ஒரு ஊழியரிடம் தொலைபேசி என்ன வார்த்தையில் பேசுவார் என்பது தெரியும். ஒருமையில் பேசுவாரா அல்லது பேசக்கூடாத செய்தியில் பேசுவாரா, அதெல்லாம் வாங்கிட்டு சகிச்சுக்கிட்டு இங்கே வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழலை நம்ம சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் எங்கள் வீட்லேயும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, நீதிபதி இருக்காங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதையும் மீறி நம்ம வந்து பார்த்திங்கன்னா காவல் ஆய்வாளர்கள்லாம் சில தவறான முடிவுகள் எடுக்கிறத செய்தித்தாளில் பார்க்குறோம். எதுக்கு தவறான முடிவு எடுக்கணும்? வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான். இந்த நூற்றாண்டு நேற்று இருந்தார் இன்று இல்லை என்னும் நெடுங்கல் உடைத்தது இவ்வுலகம். நேற்று பார்த்தேன் ஏன் நல்லா ரோட்டில் போயிட்டு இருந்தான், இன்னைக்கு பார்த்தா இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தியாக இருக்கும். அந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் தவற விட்டுவிட்டு வாழ்க்கை என்பது வாழ்வதற்குத்தான் என்கின்ற ஒரு செய்தியை நான் நீங்கள் முன்வைக்க வேண்டும். மாண்புமிகு இந்நாள் முதல்வர் அவர்கள் தஞ்சையில் கூட்டம் நடந்தபோது அறிவுசார் மக்கள் என்கின்ற அடிப்படையில் என்னையும் நானும் அதில் பங்கேற்றிருந்தேன். அப்பொழுது கேட்டார், உங்களுடைய கோரிக்கைகள் என்ன என்று கேட்டார். நான் சொன்னேன், முக்கியமான பிரச்சனைகள் நடக்கும்போது பெண் காவலர்களுக்கு கேரவன் கொடுங்க, அவங்க வந்து தன்னுடைய இயற்கை உபாதைகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கேரவன் கொடுங்கன்னு உங்க சார்பாக நான் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் பரிந்துரை செய்தேன். அதை நீங்க கே அதை கோரிக்கையாக கேளுங்க. ஏன்னா சினிமாக்காரவங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா நம்ம இந்த வேஷம் போடுறவங்களை பாதுகாக்கிறது நம்ம, நமக்கு ஒரு இடம் கிடையாது. அந்த செய்திகளை நீங்க கேட்கலாம். தா துணிச்சலாக காவல் ஆய்வாளர் அவர்களிடமும் சொல்றேன், இதை கேட்கலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நகைச்சுவையா இருக்கும். இப்ப பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட கணவர் இல்லை, என்னோட குழந்தைக்கு நாலு வயசு. எப்படி இந்த சமூகம் என்னை சீரழித்திருக்கும் என்று பாருங்க. எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை தான். ஏன்னா உங்கள்கிட்ட தான் நான் வெளிப்படையாக பேச முடியும். வேணா எனக்கு ஒரு பிரச்சனைனா காவல்துறையிடம் தான் நான் போய் சொல்ல முடியும். காதல் கடிதங்களா வந்துட்டு இருக்கோம். ஆனா எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் புரியாது. ஏன்னா முப்பத்தி ரெண்டு வயசுல என்ன புரியும், ஒன்றும் ஒன்றும் தெரியாது. அப்போ பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வருவாங்க. ஏன்னா நம்ம கல்லூரிக்கு, தஞ்சாவூர் கல்லூரிக்கு வராத ஆளுமைகளே கிடையாது. இன்னைக்கு உலகநாயகன் கமலஹாசன் கூட நம்ம கல்லூரியில் சிறப்பு விருந்தினராக வந்தவர் தான். நம்முடைய கல்லூரியின் தமிழ் மன்றம் ஈரோடு தமிழன்பன் தமிழ் மன்றம் தான். எல்லாரும் வந்திருக்காங்க. விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு டீச்சர் யாருன்னு கேட்டால் பாரதி ராஜா தான், பர்மனன்ட் டீச்சர் பாரதி ராஜா. இப்படி பல்வேறு ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் சும்மா போவேன். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய விபத்து வேறு நடந்துருச்சு, வாகன விபத்து. கணவர் இறந்ததுக்கப்புறம் பல்வேறு சந்த சிக்கல்களை எல்லாம் சந்திச்சு வந்துட்டேன். நீங்கள் என்னைய பார்த்து எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம் வரணும், ஐயோ நான் ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லி மாட்டின சொந்த காசுலேயே ஸ்டூடியோ வச்சுக்கிற மாதிரி. நம்ம டெய்லி கண்ணாடியை பார்க்குறோம்ல, கண்ணாடியை பார்த்தா நம்ம அழகு என்பது எதுவரையில் இருக்கிறது என்பதனை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படியான ஈர்ப்பான வார்த்தைகளின் மூலம் சில சிக்கல்களை பண்ணுவார்கள்.
எதை அவர்கள் கையாண்டால் இந்த நிர்வாகம் வீழ்ந்து விழும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் ஒப்பனை வார்த்தைகளின் மூலம், அலங்கார வார்த்தைகளின் மூலம் பெரிய செய்திகளை சொல்ல வருவார்கள். அதையெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். நாம புதிய அரசியாக தான் இருந்தேன். இருந்தாலும் நான் கணிதம் படித்திருக்கின்றேன். கடி அந்த அடிப்படையில் கல்லூரியின் பொருளாளராக இருந்தேன். கணவர் இருக்கும்போது பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, என் கணவர் மறைந்து பதினெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்போ அந்த உய ஒளி வாங்கிய மேலேருந்து கீழே இறக்குவாங்க. குழந்தைகள் மாணாக்கர்கள் சிரிப்பார்கள். நான் சொல்வேன், நீங்கள் உயரம் அதிகமாக இருப்பதனால் கர்வம் கொள்ளாதீர்கள், எவ்வளவு உயரமானவர்களாக இருந்தாலும் என்னிடம் குனிந்துதான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்வேன். அப்போ உயரம் என்பது ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்ல. எதெல்லாம் நமக்கு குறைவாக இருக்கிறதோ அதெல்லாம் நமக்கு கூடுதலாக இருக்கிறது என்று நினைத்து பாருங்கள். நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களை நினைத்து பாருங்கள். எத்தனை படங்களில் கதாநாயகராக நடித்தார். நாகேஷை விட சிறந்த கதாநாயகர்கள் இன்றளவும் வர முடியவில்லை, உருவாக்க முடியவில்லை. இன்று உலகநாயகனுக்கு ஒப்பீடாக கொடுக்கப்படுகின்ற சம்பளம் வடிவேல் அவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நிறத்தில் வேறுபாடு உண்டு, கலைகளில் ஏவரும் சமம். பார்த்தீர்கள் என்றால் நிகரான சம்பளம், திறமைதான் நமக்கு அடிப்படை என்கின்ற ஒரு செய்தியை இந்த சமூகம் தந்திருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் என்னுடைய மகள்களின் வயதாக இருப்பீர்கள், என்னுடைய சகோதரியின் வயதாக இருப்பீர்கள். கிட்டத்தட்ட மகள்களின் வயதை ஒற்றி தான் இருக்க முடியும். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உளவியல் சிக்கலை உளவியல் சிக்கல் என்பது உங்களுக்கு மட்டுமல்ல, இன்று எல்லோருக்கும் வருகிறது. குறிப்பாக காவல் பணியில் இருக்கின்ற என்னுடைய அன்பு சமூகத்திற்கு உளவியல் சிக்கல் வருகின்றது. உலகத்திலே மிகவும் மதிக்கக்கூடிய தொழில் எது என்று சொன்னால் இந்த காவல் சீருடையில் இருக்கின்ற உங்கள் தொழில்தான் உலகத்தில் மிக சக்தி வாய்ந்த ஒரு பணியாக நான் கருதி சொல்கின்றேன். காரணம், அது தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு அப்படின்னு வாழாம இந்த சமூகத்திற்காக வாழக்கூடிய ஒரு நோக்கம் யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் காவல் காவல்துறையிடம்தான் இருக்கிறது. இதனை கொண்டு வந்த பெருமை நம்முடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களை தான் சாரும். அது பெண்கள் நீங்க என்ன அம்மா மாத்தி சொல்றீங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பெண்களை காவல் படையில் காவல்துறையில் சேர்க்கலாம், அவர்கள் காவல்துறையின் ஆய் பெரும் பதவிக்கு வரலாம் என்பதனை திட்டத்தை முத்தமிழறிஞர் கொண்டு வந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் அம்மா டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் மகளிருக்கான காவல் நிலையம் என்பதனை கொண்டு வந்தார்கள். கரம் இருக்கலாம், இது அவசியம் இல்லை. ஏனென்றால் இது அரசியல் சாயம்பட்ட இது பேச்சு கிடையாது. நீங்கள் அரசியலற்றவர்கள். ஏனென்றால் எந்த ஆட்சி வந்தாலும் நீங்கள் காவலர்கள் தான். எந்த துறை வந்தாலும் ஆட்சியில் வந்தாலும் அதி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நீங்கள் தான். ஆட்சியில் இருப்பவர்கள் மாறிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் அதிகாரத்தில் இருக்கின்ற நாம் எப்பொழுதும் மாற மாட்டோம். இதை நாங்கள் புரிந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு இந்தந்த இந்தந்த துறையெல்லாம் தகாது என்கின்ற நிலையில் நாங்கள் இதிலும் சாதித்து காட்டுவோம் என்று காவல்துறையில் வந்திருக்கின்ற நீங்கள் சந்திக்கின்ற பிரச்சனையை நாங்கள் தஞ்சை மாவட்டத்தில் கூடி பேசி கொண்டிருப்போம். ஒரு எல்லை சண்டை, கொள்ளை சண்டை, சாதி சண்டை, சமய சண்டை இவையெல்லாம் வரும் நமக்கு. அப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் என்ன பிரிவு இதில் குறிப்பான குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாதிய கட்டமைப்பு என்கின்ற அடிப்படையில் ஓ நம்ம வந்து திறந்த வெளி மனதோடு நாம் பேசிக்கொண்டிருப்போம். அப்படி பார்த்தோம்னா அடியில் இருக்கிற நம்ம ஒரு படியில் காவல்துறைக்கு பெரும்பாலும் நாம் முயற்சியின் காரணமாக தன்னம்பிக்கையோடு துணிச்சலோடு இந்த துறையை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த உங்களை எல்லாம் தலைவணங்குவதில் மிக பெருமை கொள்வதில் இந்த சமூகம் மிக பெருமை கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா துறையிலும் நம்மளை போடலாம். ஒரு பொது இடங்களில் ஒரு பிரச்சனைனா ஆண் காவலர்கள் சந்திக்கின்ற பிரச்சனை வேறு, பெண் காவலர்கள் சந்திக்கின்ற பிரச்சனை வேறு. ஆண் காவலர்களுக்கு ஒரு இயற்கை உபாதை வந்தால் அவர்கள் சாலையின் அருகிலே நின்று சிறுநீர் கழிக்கலாம், யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் நமக்கு ஒரு இயற்கை உபாதை என்று சொன்னால் யார் வீட்டிலாவது தான் போக வேண்டும். போகவே அப்படி போகின்ற சூழலில் சண்டை வந்தவர்கள் இவர்கள் அவர்களாலா, அவர்கள் இவர்களாலா என்று சொல்லி அதற்கு ஒரு சண்டை வரும். எவ்வளவு ஒரு சூழ்நிலையை கையாளக்கூடிய ஒரு சமூகத்தை பின்பற்றக்கூடிய நாம் ஈரோடு ஐயா ஈரோடு தமிழன்பன் சொல்வது போல சாதியற்ற சாதியில் மதமற்ற மதத்தில் ஒரு மனிதன் பிறக்க வேண்டும். அவன் சமாதானமும் சமத்துவமும் நிறைந்த உன்னத மனிதன் என்று உலகம் போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு மனிதர்களாகத்தான் இந்த காவல்துறை இருக்கின்றது. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் நான் உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு அம்மாவா என்ன செய்தியை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு காவல்துறை வந்து வீரம் என்பது எது என்று சொன்னால் மற்றவர்களை பயமுறுத்துவது வீரம் கிடையாது, மற்றவர்களை மகிழ்ச்சியாக வாழச் செய்வதுதான் வீரமாக இருக்க முடியும். ஒரு காவல்துறை, ஒரு போலீஸ் அவங்கள சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பிரச்சனைகள் எல்லாம் எதுக்காக இந்த மகளிர் காவல் ஆணையம் வந்தது, மகளிர் காவல்துறை வந்தது அப்படின்னு சொன்னால் நமக்கான பிரச்சனைகளை ஒரு ஆண் காவலரிடம் சொல்ல முடியாது. ஒரு ஆண் காவலரிடம் என்னுடைய கணவர் இவ்வளவு இவ்வளவு கொடுமைப்படுத்தினார் என்று சொல்ல முடியாது. இயற்கை பிரச்சனைகளை சொல்ல முடியாது, பாலியல் வன்கொடுமைகளை சொல்ல முடியாது. ஒரு பெண் இருந்து ஒரு பெண்ணின் பிரச்சனைகளை கேட்டால் தீர்வு வரும் என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் நாம் எல்லாம் பெண் காவலர்களாக, நீங்கள் எல்லாம் பெண் காவலர்களாக இங்கே இருக்கிறீர்கள். அப்படி பிரச்சனை வரும்பொழுது ஒரு சிரித்த முகம், ஒரு மலர்ந்த முகம், அவங்களோட சேர்ந்து ஐக்கியமாகிறது. நம்ம சின்ன பிள்ளைங்களை பயமுறுத்துறது கூட போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்னு தான் பயமுறுத்துகிறோம்.
போலீஸை பிடிச்சி கொடுத்தா என்ன ஆகும்? அவங்க அடிப்பாங்க, அவங்க நம்மளை வந்து திட்டுவாங்க அப்படிங்கிற செய்தியை இந்த சமூகம் குழந்தைகளிடம் கூட அப்படி தவறாக சொல்லி வைத்திருக்கிறது. காவலரிடம் வந்தால் சீர்திருத்தம் செய்வார்கள், உன்னை சரி செய்வார்கள், உன்னுடைய ஒழுங்கு.